அடிச்சுக்கிறாங்க. Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த காஃபி வித் ஹரிஷ்ல நம்ம பார்க்க போறோம். So very good morning to all. அதுக்கு முன்னாடி நான் குட் மார்னிங் சொல்லாம ஆரம்பிச்சிட்டேன். ஸோ குட் மார்னிங் எல்லாருக்குமே குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு நம்ம காஃபி வித் ஹரிஷ்ல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு சில முக்கியமான விஷயங்களை கூட சேர்ந்து கவனிங்க. ஏன்னா காலையில கொஞ்சம் எனர்ஜியாக படிச்சுட்டோம்னா அன்னைக்கு நாளில் நமக்கு நல்லபடியாக போகும்ல. ஸோ அன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லபடியாக ஆக்கிறதுக்கு ஏதோ முப்படை பயிற்சி மையத்தினால முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை செய்கிறோம். ஸோ அதை நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்கனாலே நல்லபடியாக படிச்சுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாமா? போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சிகிச்சையில் பயன்படக்கூடிய சில கதிரியக்க ஐசோடோப்புகளை பற்றி பார்க்க போறோம். அதை ஞாபகமும் வச்சுக்க போறோம். ஸோ கதிரியக்க ஐசோடோப்புகள் நமக்கு தெரியும். நம்மளுடைய உடல்ல ஏற்படக்கூடிய பல வகையான நோய்களுக்காகட்டும், பல வகையான சிகிச்சை பெறக்கூடிய சில விஷயங்களுக்காகட்டும், அந்த டிசீஸ்க்கு நம்ம சில ஐசோடோப்ஸை யூஸ் பண்ணி கியூர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த வகையில முக்கியமான சில ஐசோடோப்ஸ் இதெல்லாம் பயன்படுது. இந்த முறை என்னன்னா நம்ம அந்த நம்பர்ஸை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சில இடத்துல முக்கியமா கேட்பாங்க. இந்த கோபால்ட் 60, பாஸ்பரஸ் 32, அயோடின் 131, தங்கம் 198, இதெல்லாம் பெரும்பாலும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது மூணுத்துல ஒரு ஒற்றுமை என்ன இருக்குன்னா, இதுல மூன்று ஐசோடோப்புகள் புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுகிறது. அது எது எதுன்னு பாத்தீங்கன்னா கோபால்ட் 60, கோபால் புத்து, பாம்பு புத்துல என்ன ஊத்துவீங்க? பால் ஊத்துவீங்க. அப்ப புற்று பால், புரியுதா? புற்று பால். அப்ப புற்றுநோய்க்காக தான் கோபால்ட் 60 பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி தங்கம், அதுவும் எதுதான்? புற்றுநோய். தங்கமும் எதுக்குதான்? புற்றுநோய். அப்ப தங்கம் 198ன்னு கேட்டா நமக்கு தெரியும் 96 K, அந்த என்ன சொல்லுவீங்க 22 கேரட் அப்படின்ற மாதிரி 96ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து தூய தங்கத்தை வந்து 198 நீங்க நான் மென்ஷன் பண்றேன்னு வச்சுக்கோங்க. ஸோ தங்கம் 198 எதுக்கு காரணமா இருக்கு? புற்றுநோய்க்கு சிகிச்சைக்கு காரணமா இருக்கு. அப்ப கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல பயன்படுத்தக்கூடிய ரெண்டு தனியா பயன்படுத்தக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு புற்றுனா பால், இன்னொன்னு புத்துனா தங்கம். ஸோ சாரி, பாம்புலாம் வந்து தகதகன் மின்னும் இல்லை, ஒளிப்பட்டுச்சுன்னா மாணிக்க கல்லெல்லாம் இருக்கும். அப்ப தங்கத்துல தானே மாணிக்கம்லாம் வைப்போம். அந்த மாதிரிலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ புற்றுநோய்னா தங்கம் 1, கோபால்ட் 61. அப்ப தங்கம் 198, கோபால்ட் 60 ரெண்டுமே எதுக்கு? கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுது. இன்னொன்னு இது அயோடின் ஞாபகம் வச்சுக்கோங்க. அயோடின் நமக்கு நம்மளுடைய தைராய்டு குறை பிரச்சனையை தீர்க்கணும்னாலே அயோடின் தான் கண்டிப்பா தேவை. ஏன்னா தைராய்டு வந்து நமக்கு வர்றதுக்கு காரணமே நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல ஒழுங்கான அளவில் அயோடின் எடுத்துக்கொள்ளாத பொழுதுதான் நமக்கு என்ன வரும்? தைராய்டு பிரச்சனையே வரும். அப்ப தைராய்டு பிரச்சனை நமக்கு வரக்கூடாதுன்னா ப்ராப்பரா என்ன பண்ணணும்? அயோடினை வந்து கன்சியூம் பண்ணணும். அப்ப அதுவே ஒரு அளவு சொல்லியிருப்பேனே, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 120 கிராமாவது அயோடின் வந்து உன்னுடைய உணவுல நீ என்ன பண்ணணும்? எடுத்துக்கணும். குறைந்தபட்சம் 60 நினைக்கிறேன், அதிகபட்சம் 120 கிராம்னு நினைக்கிறேன். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு I am not clearly remember the data, okay, but ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து உனக்கு தைராய்டை வந்து என்ன பண்ணும்? ப்ராப்பரா வந்து சுரப்பதற்கான விஷயத்தை செய்யும். தைராய்டு எங்க இருக்கு? நம்மளுடைய கழுத்து பகுதியில். பேராதைராய்டு எங்க இருக்குன்னா அதுவும் நம்மளுடைய கழுத்து பகுதியில் தைராய்டுடைய பின்புறத்துல இருக்குன்னா அதை நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த அயோடின் தான் தைராய்டை வந்து குணப்படுத்துறதுக்கு, அதாவது ஹைப்பர் தைராய்டிசம், தைராய்டு அதிகமாக சுரந்தாலும் அதை வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, கண்ட்ரோல் பண்றதுக்கு அயோடின் 131 இதை பயன்படுத்துவாங்க. கூடவே இது புற்றுநோய் சிகிச்சையிலையுமே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பயன்படுது. அப்ப புற்றுநோய்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் 3, அதுல ரொம்ப ப்ரெஃபரன்ஸ் வந்து கோபால்ட் 60, அதுக்கு அடுத்தது வந்து தங்கம் 198, அதுக்கு அடுத்தது வந்து அயோடின் 131. ஸோ அயோடின் 131 புற்றுநோயும் அல்லாமல் கூடவே வேற எதுக்கும் பயன்படுது, ஹைப்பர் தைராய்டிசம். ஸோ இதே மாதிரி பாஸ்பரஸ் 32. ஸோ ரத்த கோளாறு மற்றும் தோல் நோய் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாஸ் கண்டி பண்ணலன்னு வச்சுக்கோ, தோலை உரிச்சு ரத்தத்தை எடுத்துருவேன். ஓகேவா, தோலை உரிச்சு ரத்தத்தை எடுத்துருவேன். நானே உங்களுக்கு விடுறேன், ஒழுங்கா எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் ஆயிடுங்க. பாஸ் கண்டி பண்ணலன்னா தோலை உரிச்சு என்ன பண்ணிடுவேன், ரத்தத்தை எடுத்துருவேன். அப்போ பாஸ்பரஸ் 32னா தோல் நோய்க்கும் சிகிச்சைக்கும் மற்றும் ரத்த கோளாறுகளுக்கும் பயன்படுது. ஏன்னா கோளாறு பண்ணாதானே ஃபெயில் ஆவீங்க, அப்ப ரத்தத்தை எடுக்கிறதுல தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப தங்கம் 198, கோபால்ட் 60 புற்றுநோய்க்காக மட்டுமே. அயோடின் 131 எது எதுக்கு, ஹைப்பர் தைராய்டிசம் மற்றும் புற்றுநோய். இதை கூடவே வேற என்ன பார்த்துட்டோம், பாஸ்பரஸ் 32. பாஸ் பண்ணலன்னா தோலை உரிச்சு ரத்தத்தை எடுப்பீங்க சார். ஸோ தோல் நோய், ரத்த கோளாறு. ஸோ இப்போ பார்க்கலாம். இது வந்து தாவரங்களுடைய சார்பசைவு. ஒரு தாவரங்கள் வளர்ந்து வருதுன்னா அதனுடைய சார்பசைவு, அதனுடைய உடலில், அந்த தாவரத்தின் உடலில் உள்ள சில பகுதிகளில் வந்து இந்த சார்பசைவுகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் எதை தொட்டு எது நடக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு தான். ஸோ இப்போ நான் வந்து இதையும் நமக்கு கூற்றுகள்ல மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். இந்த புவியும் நீரும், புவினா பூமி, அப்ப பூமி கூட சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு தாவரத்தின் பகுதி தான் இந்த புவி சார்பசைவோட சம்பந்தப்பட்டிருக்கும். அப்ப தாவரத்தினுடைய பகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோ, ஒரு மரம்னு எடுத்துக்கிட்டு ஒரு தாவரம்னு எடுத்துக்கிட்டோம்னா தண்டு இருக்கும், வேர் இருக்கும், இலை இருக்கும், பூ இருக்கும், கனி இருக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்கும்ல. சோ இதுல ஒரு ஒரு சார்பசைவோடையும் ஒரு ஒரு பகுதி சம்பந்தப்பட்டிருக்கு. அதுல இந்த புவி சார்பசைவு, நீர் சார்பசைவு, இது ரெண்டுமே ஒரே பகுதியோட தான் சம்பந்தப்பட்டிருக்கு. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா புவினா நம்மளுடைய பூமி. அப்ப பூமியில எந்த பகுதி இதுல தொட்டு இருக்கோ அதுதான் புவி சார்பசைவோட சம்பந்தப்பட்டிருக்கு. எந்த பகுதி? வேர் பகுதி. அப்போ ரூட் அந்த ஒரு பார்ட் தான் எதோட சம்பந்தப்பட்டிருக்கு, புவி சார்பசைவோட சம்பந்தப்பட்டிருக்கு. கூடவே நீருன்னு கேட்டாலுமே ஆன்சர் என்னதான், சேம். ஏன் சார் அப்படின்னா வேருக்கு தானே தண்ணி ஊத்துற, அப்போ வேர் பகுதியோடைய சம்பந்தப்பட்டதுதான் புவி சார்பசைவு மற்றும் நீர் சார்பசைவு. இதே ஒலி, தொடு, இது எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேதி இதெல்லாம் கேட்டாங்கன்னா ஒளி சேர்க்கை நடத்தும். ஒளி சேர்க்கை நடத்தும். ஒளி சேர்க்கை நடத்தும் பொழுது தாவரங்கள் வந்து அந்த பச்சையத்தை பயன்படுத்தி ஒளி சேர்க்கை நடத்தும். அப்ப அது எங்க இடம்னா இலைன்னு எடுத்துடாதீங்க. எடுத்த உடனே இலை வழியா போயிட்டு இந்த தண்டு வழியா தான் மொத்த கம்யூனிகேஷன். எங்கனாலும் இந்த தண்டு வழியா தான் போகணும். இலை மூலமா நடத்தும் ஒளி சேர்க்கை.
நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த தண்டு வழியா தான் ஒட்டுமொத்த பிளான்ட்லயுமே என்ன ஆகும், கம்யூனிகேஷன்ஸ் நடக்கும். அப்போ ஒளி சார்பசைவு எங்க நடக்குதுன்னா தண்டு பகுதி. தண்டு பகுதியில தான் என்ன நடக்குது, ஒளி சார்பசைவு நடக்குது. அடுத்தது தொடுச்சார்பசைவு, வேதிச்சார்பசைவு. தொடுனா கொடி, அந்த கொடி போய் பறந்துட்டு இன்னொரு இடத்த போய் என்ன பண்ணும், தொடும். இங்கே ஒரு செடி வச்சுனா போய் அப்படியே ஒரு கம்பி மேல ஏறும், இல்லைன்னா ஒரு கொம்பு நட்டு இருந்தா அந்த கொம்பு மேல அப்படியே போய் தொட்டுட்டே படரும். அப்ப தொடு சார்பசைவுன்றது எதன் மூலமா பரவுதுன்னா கொடி மூலமா பரவுது. ஓகேவா, கொடி மூலமா பரவுது. வேதி சார்பசைவு வேதியியல் நிகழ்வு. தாவரங்கள்ல எல்லாமே இயற்கை மாற்றங்கள், ஆனால் வேதியியல் முறையிலும் சில மாற்றங்கள் நடக்கும். அது என்னன்னா மகரந்த சேர்க்கை. அப்போ தாவரங்களுடைய மகரந்தங்கள்ல நடக்கிறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வேதி சார்பசைவு. வேதியங்கள் மகரங்கள் அந்த பூல இருக்கும்ல, அந்த பூல இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இதை விஷயத்தை வச்சுதான் அடுத்தடுத்து என்ன ஆகும், நிறைய வந்து இந்த தேனீக்கள் ஆகட்டும், தேன் எடுக்கிறதாகட்டும், இல்லை இன்னொரு தாவரம் உருவாகிறதாகட்டும், எல்லாமே இந்த மகரந்தங்களை பொறுத்து தான். இந்த மகரந்தங்கள் அடிச்சு செல்லப்பட்டு தான் இன்னொரு இடத்துல தாவரங்கள் உருவாகுது. அது மாதிரிலாம் நிறைய கதைலாம் படிச்சிருப்பீங்க. அப்ப இதெல்லாம் இந்தந்த பகுதிகளில் நடக்குது இந்த சார்பசைவுகள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தாவரங்களுடைய சார்பசைவுல முதல்ல வந்து நீ பார்க்க வேண்டியது புவி சார்பசைவு, நீர் சார்பசைவு. ரெண்டுமே எங்க நடக்குது, தாவரத்தினுடைய வேர் பகுதியில. அப்ப தண்டுல எது நடக்குதுன்னா ஒளி சேர்க்கையில நடக்கும் போது ஒளி சார்பசைவு. அதே மாதிரி மகரந்தங்கள் எது நடக்குன்னா வேதி சார்பசைவு. அப்ப வேற என்ன விட்டோம், கொடி. கொடின்றது வந்து தொடு சார்பசைவு. ஏன்னா கொடி வந்து இன்னொரு இடத்த தொட்டு தொட்டு வளர ஆரம்பிக்குது. அடுத்தது இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை யார் யார் கண்டுபிடித்தார்கள் அப்படின்றதுதான். எலக்ட்ரானை கண்டுபிடித்தது ஜே ஜே தாம்சன். முக்கியமான சிலவங்கெல்லாம் இதுல நீங்க நிறைய பேர் நானே இன்னும் சொல்லலை, ஏன்னா இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அப்ப நீ இன்னைக்கு படிக்கும் போது ஏய் இன்னைக்கு சார் வந்து மூணு பேர் மூணுத்தை கண்டுபிடிச்சவர் நடத்தினார், அப்ப நம்ம மிச்சத்தை கண்டுபிடிச்சவங்கள ஒரு முறை ரிவிஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு தான் நடத்துறது. ஸோ எலக்ட்ரானை கண்டுபிடித்தது யாரு? J J Thomson. புரோட்டானை கண்டுபிடித்தது யாரு? Ernest Rutherford. நியூட்ரானை கண்டுபிடித்தது யாரு? James Chadwick. இது வந்து குழந்தை, நீங்க எல்லாருமே கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பீங்க, கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. So James Chadwick neutron, Ernest Rutherford proton, J J Thomson electron. So இவங்க பேரை கேட்டுட்டு அவங்க என்னத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்கலாம். ஏன்னா நம்ம இப்படி படிச்சதுனால மேக்ஸிமம் எலக்ட்ரான் கேட்டா ஜே ஜே தாம்சன் சொல்லிடுவோம் டக்குன்னு. ஆனா ஜே ஜே தாம்சன் யார் எதை கண்டுபிடித்தாருன்னா கொஞ்ச நேரம் யோசிப்பேன், எதனா கண்டுபிடிச்சாரா அப்படின்னு. ஏன்னா நம்ம படிச்ச ஒரு டிஃபால்ட்டான ஒரு மெத்தடையே அவங்க மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோ, அங்கேயே நம்ம பாதி என்ன பண்ணுவோம், பயந்துருவீங்க. பயப்படாத குமாரு, நமக்கு எதா இருந்தாலும் நம்ம மூளையில ஸ்டோர் ஆயிருக்கு, தட்னா ஆன்சர் கண்டிப்பா வரும். அப்ப எலக்ட்ரானை கண்டுபிடித்தது J J Thomson. Ernest Rutherford எதை கண்டுபிடிச்சார்? புரோட்டான். அப்போ இவர் வந்து யாரை விட்டோம்? ஜேம்ஸ் சாட்விக். இவர் எதை கண்டுபிடிச்சாரு? நியூட்ரான். டக்குன்னு முடிஞ்சிடும். ஓகேவா? இந்த மூன்று விஷயங்களை பத்தி பார்த்துட்டோம். அடுத்தது முக்கியமான தினங்கள், மார்ச் மாதத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான தினங்களை தான் எழுதி போட்டிருக்கேன். ஸோ அப்போ மார்ச் மாதங்கள்ல நீ ரொம்ப பார்க்க வேண்டியது இந்த 20, 21, 22, 24, 23 இந்த இதெல்லாம் வந்து ஒரு கதையை வச்சே ஞாபகம் இருப்பீங்க. சிட்டுக்குருவி காட்டுக்கு போச்சா, காட்டுக்கு போய் தண்ணி குடிச்சுச்சா, தண்ணி குடிச்சிட்டு வானிலை சரியில்லைன்னு பார்த்துனே இருந்துச்சா, காசு நோய் வந்துருச்சான். அப்ப தொடர்ந்து இருக்கக்கூடிய நாட்கள் 20, 21, 22, 23, 24. அப்ப மார்ச் மாசம் 20ல இருந்து 24 வரையும் 20, 21, 22, 23, 24 இந்த 5 நாட்களுமே தொடர்ந்து நாட்கள். சிட்டுக்குருவி காட்டுக்கு போய் தண்ணி குடிச்சு வானிலை மாற்றத்தை பார்த்துட்டு காசநோய் வந்துருச்சு. ஸோ 5 தினங்கள் தொடர்ந்து இருக்கு. அப்ப சிட்டுக்குருவியில ஆரம்பிச்சு காசநோய் தினம் வரையும். அப்ப மார்ச் 22ன்னு கேட்டா தண்ணீர், 22னா மூணாவது நாள் தண்ணீர் தினம். மார்ச் 21ன்னு கேட்டா 2, அப்ப காடுகள். மார்ச் 20னா சிட்டுக்குருவி, மார்ச் 23னா உலக வானிலை தினம், 24னா உலக காசநோய் தினம். சோ அப்ப முதல்ல இருக்கக்கூடிய இந்த 5 ஞாபகம் வச்சுக்கலாம். மார்ச் 8 என்பது சர்வதேச பெண்கள் தினம். இது எல்லாருக்குமே தெரியும். சோ சர்வதேச பெண்கள் தினம் ஐநா அமைப்பால் அறிவிக்கப்பட்ட ஒன்று. ஏன்னா பெண்களுக்கு பெண்கள் தினத்தை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினராலும் கொண்டாடப்படக்கூடிய தினம் பெண்களுக்காக. அப்ப மார்ச் 8 என்பது சர்வதேச பெண்கள் தினம். இதே 14 வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா சர்வதேச கணித தினம் சொல்றாங்க. அது என்ன சார் சர்வதேச கணித தினம்னா 14 மார்ச் 14 எழுதி பாருத. மார்ச் மாசம் எத்தனாவது மாசம்? மூணாவது மாசம். ஆமா தானே, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். மார்ச் மாசம் மூணாவது மாசம். இந்த ஐஃபனை தான் புள்ளி எழுதிடுறேன். 14. இந்த 3.14 எதனுடைய மதிப்பு அப்படின்னா பையினுடைய மதிப்பு. ஆமாவா? பையை எப்படி எழுதலாம்? 22/7ன்னு எழுதலாம். ஞாபகம் இருக்கா? பையை 22/7ன்னு எழுதலாம், இல்ல 3.14ன்னு எழுதலாம். அப்ப மூணாம் மாசம் 14ஆம் தேதி, அதுதான் வந்து மார்ச். அதுதான் தான் சர்வதேச கணித நாளா கொண்டாடுறாங்க. இதுவே நேஷனல் மேத்தமெட்டிக்ஸ் டே. நம்மளுடைய இது வந்து பாத்தீங்கன்னா national mathematics day, I think it's December 22 or 23. 2 நாள். ஒன்று வந்து விவசாயிகள் தினம் வரும், 23 கிசான் டே நினைக்கிறேன். அப்ப 22 தான் maths day, national mathematics day, December மாதம் 22. அதாவது தேசிய கணித தினம் நம்ம இந்தியாவில் செலிப்ரேட் பண்றோம். ராமானுஜர் அவர்களுடைய பிறந்த நாளான டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய கணித தினமா செலிப்ரேட் பண்றோம். ஆனா சர்வதேச கணித தினமா செலிப்ரேட் பண்றது மார்ச் 14. அதுக்கு காரணம் என்னன்னா 3.14 பையனுடைய மதிப்பு சர்வதேச கணித தினம். அப்ப மார்ச் 8 சர்வதேச பெண்கள் தினம், மார்ச் 14 சர்வதேச கணித தினம். இதே உலக வனவிலங்குகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுனா மார்ச் 3. 3 வந்து என்னது? உலக வன விலங்குகள் தினம், மார்ச் மாதம் 3. அதே 4ஆம் தேதி அந்த வனவிலங்குகளை பாதுகாக்கணும்ன்றதுனால உலக பாதுகாப்பு தினம், தேசிய பாதுகாப்பு தினம், சாரி தேசிய பாதுகாப்பு தினம். அப்ப வனவிலங்குகளை என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும். அப்ப மார்ச் 3ன்றது உலக வனவிலங்குகள் தினம், மார்ச் 4ன்றது தேசிய பாதுகாப்பு தினம். அடுத்தது மார்ச் 16 தேசிய தடுப்பூசி தினம். தடுப்பூசி எல்லாம் போட்டுக்கிட்டாதான் 16 பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். ஒழுங்கா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தேசிய தடுப்பூசி தினம்ன்றது 16, மார்ச் 16. அப்ப இந்த விஷயம் ஞாபகம் இருக்கா? அப்ப 20ல இருந்து 24 வரையும் தொடர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். 20, சிட்டுக்குருவிகள் தினம், 21 காடுகள் தினம், 22 தண்ணீர் தினம், 23 வானிலை தினம், 24 காசநோய் தினம். மார்ச் 8 சர்வதேச பெண்கள் தினம், மார்ச் 14 3.14 சர்வதேச கணித தினம். ஆமா, மார்ச் 16 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க தடுப்பூசி போட்டுக்கணும், தடுப்பூசிகள் தினம். 3ஆம் தேதி வனவிலங்குகள் தினம், அதை பாதுகாக்க வேண்டியது 4ஆம் தேதி. ஓகேவா? சோ இந்த மார்ச் மாச நாட்கள் ஞாபகம் வச்சுச்சு. அடுத்தது சிறப்பு பெயர்கள். இந்த சிறப்பு பெயர்களோட முடிச்சுக்கலாம். இந்த சிறப்பு பெயர்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சில விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு யாரை மொழி ஞாயிறுன்னு சொல்றாங்க, யாரை கவிஞாயிறுன்னு சொல்றாங்க, யாரை புலவரேன்னு சொல்றாங்க, இந்த விஷயத்தெல்லாம் இன்னைக்கு நம்ம இந்த ஸ்லைட்ல பார்த்துக்க போறோம். சோ எல்லாருடைய பேரும் நம்ம ஞாபகம் வச்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் பாவலரேறு அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாருமே தெரியும், பெருஞ்சித்திரனார். பெரும் சித்திரனார் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரை தான் என்னன்னு சொல்லுவாங்க, பாவலரேறு இப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரம், சித்திரம்னா வரையக்கூடிய ஓவியம். பெரிய ஓவியத்தை நீ வரையறதுன்றது பாவம். அப்ப எப்பப்ப ஒருத்தனே அவ்வளவு பெரிய ஓவியத்தை வரைவா? அப்ப பெரிய சித்திரத்தை வரையணும்னா பாவம்னு சொல்லுவாங்க. அப்ப பாவலரேறு என்று அழைக்கப்படுவர் இவர் யார்? பெரும் சித்திரனார். இந்த கவிஞரேறு, கவிஞாயிறு, இந்த ரெண்டு விஷயமும் கவி கவின்னு தான் தொடங்குது. கவி கவின்னு தான் தொடங்குது. கவின்றது ஒரு பொண்ணு பேரா? கவிதா கவின்னு சொல்றோம். அப்ப கவிஞரேறு கவிஞாயிறு ரெண்டுமே பொண்ணுங்க பேரு. அப்ப ரெண்டுமே ஒரு பொண்ணு பேரை வச்சுதான் முதல்ல ஆரம்பிக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வாணின்னு ஆரம்பிக்கும், இது தாரான்னு ஆரம்பிக்கும். வாணி தாரா, வாணி தாரா. அப்ப இந்த கவிக்கு வாணி, இந்த கவிக்கு தாரா. சார் கவிஞரேறு வாணிதாசன், வாணிதாசன், இது தாரா பாரதி. ஓகேவா? இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் சார், எனக்கு குழம்பிடுமே அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைனா லீவு, ஞாயிற்றுக்கிழமைனா லீவு. அப்ப கவிதா, தாரா, பாரதி. பாரதியும் ஒரு பொண்ணு பேரு. அப்போ பாரதி, தாரா, கவிதா. ஞாயிற்றுக்கிழமைனா லீவு என்ன பண்ணுவாங்க? ஜாலியா கதை பேசிட்டு ஊரை சுத்துவாங்க. அப்ப மூன்று பெண்கள் சேருவாங்க. ஆனா இங்க ரெண்டே பெண்ணு பேர் தான், ஒண்ணு வாணி, இன்னொன்னு கவி. அப்ப கவிஞரேறு. ஓகேவா? சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிஞரேறுனா வாணிதாசன், கவி ஞாயிறுனா தாரா பாரதி. பாவலரேறுனா பெருஞ்சித்திரம் வரைகிறது கொஞ்சம் பாவமான வேலை. சோ பாவலரேறு, பாவம் பண்ணும் அவங்க மேல. சோ பெருஞ்சித்திரரார். புலவரேறு மொழி ஞாயிறு. புலவரேறுனா ஆ வரத நஞ்சையர், வரத நஞ்சையர், ஆ வரத நஞ்சையர். அந்த காலத்துல புலவர்களுக்கு எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நன்சை நிலம் தருவாங்க. புன்சை நிலம், நன்சை நிலம் சொல்லுவாங்க. நன்சை நிலம் தருவாங்க. அதாவது அரசர்களை பற்றி நீ பாடி போகணும் உனக்கு நன்சை நிலம் தரேன், நீ உழுதுக்கோ. அதாவது நீங்க வந்து வேலைக்கு ஆட்களை வச்சுங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க வந்து இது பண்ணிக்கலாம், பொன் பொருள் கொடுப்பாங்க. அதே மாதிரி நன்சை நிலம் தருவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. புலவர்களுக்கு நன்சை நிலம் தருவாங்க. அப்ப வரத நஞ்சையர். அடுத்தது மொழி ஞாயிறு. தமிழ் மொழிக்காக பாடுபட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தேவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவநேய பாவாணர்.
தேவநேய பாவாணர். அப்ப இந்த பேர்கள்லாம் ஈஸியா ஞாபகம் இருக்கணும், இனிமே கன்ஃபியூஸ் ஆக மாட்டல. அப்ப மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டால் அது யாரு? தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் மொழிக்காக பாடுபட்டவர். கவி கவின் ரெண்டு வரும், கவிஞரேறு கவி ஞாயிறு. கவின்னு வந்தாலே பொண்ணு பேர் தான் வரணும். அப்ப கவினா வாணி, கவினா தாரா. சரி, ஞாயிறு எங்க போறது? கவி ஞாயிறுன்னு வந்தா ஞாயிற்றுக்கிழமைனாலே மூணு பொண்ணு ஊர் சுத்துவாங்க. அப்ப கவிதானா தாரா பாரதி. அப்ப கவிஞர் ஏறுனா வாணி தாசன். அப்ப ஆ வரதநஞ்சையர் யார் வருவார்னா புலவர். அவர் ஒரு புலவர், நன்சை நிலம் கொடுத்திருக்காங்க. மொழி ஞாயிறுனா தேவநேய பாவனா, பெருஞ்சித்திரன்னா பாவமா பாவலரேறு. ஓகே, சோ இப்ப இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 5 கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். தாவரத்தின் ஒளி சார்பசைவு எதனுடன் தொடர்புடையது? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், தாவரத்தினுடைய சில சார்பசைவுகள் சில பகுதிகளோடு தொடர்புடையதுன்னு. அப்ப ஒளி சார்பசைவு எதனுடன் தொடர்புடையது? அடுத்தது பாஸ்பரஸ் 32 என்பது எந்த சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படுகிறது? பாஸ்பரஸ் 32 பாஸ் பண்ணலனா என்ன வரும்ன்றத சொல்லியிருக்கேன். அப்ப பாஸ்பரஸ் 32 எந்த சிகிச்சைக்காக பயன்படுகிறது? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? யார் மொழிக்காக பாடுபட்டார்? அதையும் சொல்லியிருக்கேன். அடுத்தது நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? புரோட்டான் யாரு, நியூட்ரான் யாரு, எலக்ட்ரான் யாரு, எல்லாருமே உங்களுக்கு தெரியும். ஸோ ஈஸியாக சொல்லிடுவீங்க. உலக காசநோய் தினம் எப்பொழுது? எல்லாமே ஈஸியான கொஸ்டின் தான். சீக்கிரமா ஆன்சர் பண்ணிட்டு போய் படிக்கிற வேலையை பாருங்க. காஃபியும் கூடி ஆறி இருக்கும் போய் குடிச்சிட்டு போய் படிக்கிற வேலையை பாருங்க. All the very best guys. நாளை சந்திப்போம். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.